நாம எல்லோருக்கும் ஒரு kuladeivam இருக்கும். 18ஆம் படி கருப்பு, ஒண்டி கருப்பு, மதுரை வீரன், காத்தவராயன், இசக்கியம்மன், முத்துமாரியம்மன், ஒண்டிச்சியம்மன், அங்காள பரமேஸ்வரி, பிடாரி, பாண்டிமுடி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் நிச்சயம் இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் அதை அந்த குலதெய்வங்களை வணங்கிட்டு துவங்கினாதான் அந்த காரியம் தடையேதும் இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த எல்லா குலதெய்வங்களுக்கும் மூத்த அண்ணனா பெரிய சுவாமியா விளங்கக்கூடிய ஒப்பில்லா தெய்வத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் ஏவல் பில்லி சூனியம்னு மாந்திரீகம் செய்கிற மலையாள மாந்திரவாதிகள் கூட இந்த தெய்வத்திற்கு பயந்து நடுங்கி இவரை வணங்கிட்டு தான் அவர்களுடைய வழக்கமான பணிகளையே துவங்குறாங்கன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த கோவில் மண்ணை மிதிச்சு மனசார வேண்டிட்டு வந்த யாரையும் எந்த மாந்திரீகமும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறது பலதரப்பட்ட மக்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இத்தனை புகழுக்கு சொந்தக்காரரா இருக்கிற ஐயா மாசி பெரியண்ண சுவாமி மற்றும் அவருடைய தங்கை அன்னகாமாட்சி அம்மனை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இது மாதிரியான ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வங்களின் உண்மையான வரலாற்றை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க குலதெய்வங்களின் பெயரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வைரச்செட்டிப்பாளையம் என்கிற ஊர்ல periyasamy என்பவரும் அவருடைய தங்கை அன்னகாமாட்சி என்பவரும் சுமார் 500-600 மாடுகளை வைத்து பண்ணையம் பண்ணி கொண்டு மிக்க மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே ஊர்ல வைரச்செட்டி என்கிற ஒரு மாந்திரீக வித்தைகள் கற்ற ஒரு செல்வந்தனும் இருக்காரு. இந்த வைரச்செட்டி என்பவர் தான் தெரிந்து வைத்திருந்த மாந்திரீக தாந்திரிக வித்தைகளை தீய வழியில பயன்படுத்தி மக்களையும் அங்கு உள்ள ஆடு மாடு கோழி போன்றவற்றையும் அபகரித்து பல வகையில மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காரு. வைரச்செட்டியினுடைய மாந்திரீக பலத்திற்கு பயந்து போன ஊர் மக்கள் அவளை எதிர்க்க துணிவில்லாம அஞ்சி நடுங்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் periyasamy ஆசையா வளர்த்து வந்த ஒரு மாட்டையும் தாந்திரீக விஷயங்களுக்கான கொடூரமான முறையில எரித்து கொலை செய்யறாரு வைரச்செட்டி. இதை கேள்விப்பட்ட periyasamy ஆத்திரத்தோட உச்சத்துக்கே போய் வைரசெட்டியினுடைய மாந்திரிக தாந்திரிகங்களை முறியடிச்சு அவரை உயிரோட எரித்து சாம்பலாக்கவும் செய்றாரு. அதற்கு பின்னும் கோபம் அடங்காத periyasamy அங்கிருந்து கொல்லிமலையை நோக்கி கடும் தவம் புரிய கிளம்புறாரு. கொல்லிமலையில இருக்க 8 குன்றுகளும் பெரியசாமியின் பாதம் பட்டதும் அதிர்ந்து போக 9வது குன்றான மாசி குன்று மட்டும் நிலையா நிற்குது. இதுதான் நமக்கான இடம் என முடிவு செஞ்ச periyasamy அந்த மாசி குன்றின் மேலேயே கடும் தவம் இருக்க முற்படுறாரு. அந்த காலகட்டங்கள்ல கொல்லிமலை பகுதியில அசாத்திய மந்திர வித்தைகளை கற்று தேர்ந்த லாட சன்னாசி என்ற ஒருவர் அந்த மந்திர வித்தைகளை தவறான முறையில பயன்படுத்தி அங்க வாழ்கிற மக்களினுடைய உடைமைகளையும் ஆடு மாடு போன்றவற்றையும் அபகரிச்சு அட்டூழியங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. கொல்லிமலையில ஐயா பெரியசுவாமி தவம் இருப்பதையும் அவர் வைரச்செட்டி என்கிற மாந்திரிகனை அழித்ததையும் கேள்விப்பட்ட அந்த பகுதி மக்கள் பெரியசாமியிடம் சென்று லாட சன்னாசி என்கிற மாந்திரிகவாதியால தங்களுக்கு நடக்கிற கொடுமைகளை சொல்லி கண்ணீர் விட்டு கதறாங்க. மக்களுடைய அழுகுரலை கேட்டு மனம் இறங்கின பெரியசாமியும் லாட சன்னாசியினுடைய மந்திர வித்தைகளை கட்டுப்படுத்தி அவரை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு. இப்படி எந்த மந்திர தந்திர மாந்திரிக விஷயங்களுமே பெரியசாமியை எதிர்த்து நிற்க முடியல. எவ்வளவு பெரிய காத்து கருப்பு மாந்திரீக தாந்திரிகமா இருந்தாலும் அவையெல்லாம் ஐயா பெரியசாமிக்கு கீழே தான். அதனாலதான் நாளடைவில் அவருடைய பேரே பெரியண்ண சுவாமி என்று நிலை பெற்று நின்றுச்சு. இன்றளவும் ஐயா பெரியண்ண சுவாமியையும் அவருடைய தங்கையான அன்னகாமாட்சி அம்மனையும் வழிபடுகிறவர்களை எந்த மாந்திரிக தாந்திரிக விஷயங்களும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது அனுபவபூர்வமான உண்மை. 108 கருப்பர்களுக்கும் மூத்தவரா இருக்க இந்த மாசி பெரியண்ண சுவாமி கொல்லிமலையில இருக்க 9 குன்றில உயர்ந்த குன்றான மாசி குன்றின் மேல தவம் இருக்க காட்சியை பார்க்க கண்கோடி வேணும். தினம்தோறும் இங்க வருகிற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தாங்கள் வச்ச வேண்டுதல் நிறைவேறியதற்கு சாட்சியா மணி வாங்கி கட்டுவதையும் வேல் வாங்கி நடுவதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. மாசி பெரியண்ண சுவாமி கோவில் வாசல்ல இருக்க ஆயிரக்கணக்கான மணிகளே அந்த தெய்வத்தினுடைய சத்தியத்திற்கு சாட்சி. அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.